Hi brother. Weight loss start பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட எண்பதரை எண்பத்தி ஒரு கிலோ அந்த அந்த ரேஞ்ச் நான் இருந்தேன். அந்த ஃபர்ஸ்ட்டு அந்த த்ரீ டேஸ் டயட்லேயே ஒரு ஒரு கிலோ ஒன்னே கால் கிலோவுக்கு மேலே குறைஞ்சது. அதுக்கப்புறம் டென் டேஸ் டென் டேஸில் பயங்கர பயங்கர சேஞ்சஸ். அதுவும் டுவெண்ட்டி டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இன்ச் லாஸ் வந்து ரொம்ப பெரிய டிராஸ்டிக்கான ஒரு, எனக்கு என்னாலே நம்ப முடியல, இவ்வளோ இன்ச் லாஸ் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ பெரிய சேஞ்ச் ஓவர். அப்புறம் முப்பது நாள் முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நான் அஞ்சு கிலோவுக்கு மேலே வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். இன்ச் லாஸ் வேற லெவல் இன்ச் லாஸு. டோட்டலாக என்னுடைய பாடியே வேற ஸ்ட்ரக்சருக்கு மாறிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். என்னால் இப்போ வரைக்கும் ஒரு பெ- நம்ப முடியாத விஷயம் என்னென்னா, நான் ப்ராப்பராலாம் கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணல. இந்த ஒன் மந்த்ல அவ்வளோ ஜேர்னி, அவ்வளோ வெளியில போனேன். சம்டைம் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் நீங்கள் நான் ஹோட்டலில் சாப்பிட போறேன்னா நான் சாப்பிட போறேன்னு சொல்லுவேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவீங்க, அதை ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு பெருசாக எந்த எஃபெக்ட் மா இதுவும் இல்லை, வெயிட் கெயின் அப்படிலாம் எதுவும் இல்லை. நீங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணும்போது அவ்வளோ பர்ஃபெக்டாக எல்லாமே போச்சு. ரொம்ப சந்தோஷம். இன்னும் முப்பது நாள் நான் வீட்லேயே இருந்து பர்ஃபெக்டாலாம் பண்ணியிருந்தேன், இன்னும் ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். எப்படி உங்களால் மட்டும் இது சாத்தியம்னு என்னால் நம்பவே முடியல. என்ன மேஜிக்னு தெரியல. நீங்கள் கொடுக்குற டயட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப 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 நன்றி. என்னைக்கும் நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். இப்போ ஒரு பெரிய கான்ஃபிடென்ட், ஏதாவது ஒரு வெயிட் மறுபடியும் நம்ம ஏதாவது கெயின் ஆகிட்டா கூட பிரதர் இருக்காரு சொன்னால் உடனே குறைச்சிக்கலாம் அப்படின்னு. பட் ஆனால் நீங்கள் கொடுக்குற டயட் வெயிட் கெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணால் ஒரு பெரிய சந்தோஷம் இந்த விஷயத்தில், வெயிட் விஷயத்தில். ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் பிரதர், கண்டிப்பாக அதை நான் சொல்ல மறந்துட்டேன். நிறையா டயட்டிஷியன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இல்லை நிறையா வெயிட் லாஸ் சம்மந்தப்பட்ட ப்ரோக்ராம் சம்மந்தப்பட்டவங்களை போய் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நம்மளை வந்து ரொம்ப போட்டு புஷ் பண்ணுவாங்க, ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், நானும் ஒரு சில இது ட்ரை பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் வந்து என்னென்னா, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா, ஓகே சிஸ்டர் நீங்கள் கொஞ்சம் பேலன்ஸ்டாக சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, பிரதர் நான் வெளியில் போகிறேன், இந்த மாதிரி ஹோட்டலில் சாப்பிடணுமா, ஓகே இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்துக்கோங்க, மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவீங்க. புஷ்அப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, கைட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எங்கள் நாங்கள் ஃபாலோ பண்ணுறதை விட நீங்கள் எங்களை ரொம்ப அதிகமாக ஃபாலோ பண்ணுறீங்க. மோட்டிவேஷன் நல்லா கொடுக்குறீங்க. வந்து ஹம்பிளாக ஓகே பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக பண்ண வைக்கவே இல்லை. இந்த இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை ரொம்ப ஈஸியாக கொண்டுட்டு போனீங்க. அதோடைய ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு தான் அந்த கிரெடிட் போய் சேரும். நாங்கள் என்னதான் எஃபர்ட் போட்டு பண்ணாலும் பேக் போனால் நீங்கள் இல்லைன்னா இது முடியவே முடியாது. உங்கள் ஹம்பிள்னஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஒன்ஸ் அகைன்.